ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னோட மார்னிங் ரொட்டீன்லேருந்து சுறுசுறுப்பாக வேலைகளை வந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாளாக அக்கா வீட்டில் வந்து அக்கா அங்கே வேலை இருக்குது அப்படின்றதுனால அங்கே போயிட்டாங்க. ஸோ நாங்கள் மட்டும்தான் இங்கே வீட்டில் இருக்கிறோம். இங்கே காலையிலே டீ போட்டு அந்த பால்கனியில் உட்காந்து அந்த குருவிகள் சத்தம், காற்றோட சத்தம்லாம் கேட்டுகிட்டே உட்காந்து அந்த டீ குடிக்கிற சந்தோஷம் இருக்கு இல்லையா, நிஜமாக இருக்கு, செம்ம ஃபீலாக இருந்தது. எப்போவுமே நாங்கள் வந்து நானும் ஜாக் மட்டும் இருந்தோம் அப்படின்னா இங்கே பால்கனியில் உட்காந்து டீ குடிப்போம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் அன்னைக்குள்ள வேலைகள் என்னென்ன அப்படிங்கிறத சந்தோஷமாக பேசிகிட்டே சில வேலைகள்லாம் இருக்கும் இல்லையா, முக்கியமான ஒர்க்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் என்னென்ன பண்ணணும் அப்படின்றத இன்றைக்குள்ள வேலைகளை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஃபஸ்ட்டு நமக்கு வந்து காலையிலே பெட்ரோல் போட்டால் தான் நம்ம வேலைகள் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்றதுனால டீயை குடிச்சிட்டு அடுத்த வேலைகளை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அப்புறம் ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க இந்த வீட்டோட பட்ஜெட் எவ்வளோ ஆச்சு அப்படின்னு. நான் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு தான் வீடு கட்டியிருக்கேன். ஒரு ஹாலு, ஒரு பெட்ரூமு, ஒரு ஓப்பன் கிச்சனு. அதுக்கு பேக் சைடில் உள்ளதெல்லாம் வந்து செப்பரேட்டு. ஸோ இதுக்கு மட்டுமே எனக்கு வந்து பதிமூணு லட்சம் ஆனது. அதுக்கப்புறம் மற்ற செலவுகள்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா பின்னாடி வந்து ஷெட்டெல்லாம் போட்டது, அது ஒரு ரெண்டு லட்சம். அப்புறம் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இழு இழுத்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். சொல்லுவாங்க இல்லையா, வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாரு அப்படின்னு. நிஜமாக சொல்கிறேங்க, வீடு கட்டினதுக்கு அப்புறம் தான் அதில் உள்ள என்னென்ன குறைகள் இருக்குது அப்படிங்கிறது நிறைய விஷயங்களை நம்ம வந்து அதை வந்து நிற பண்ணணும் அப்படின்றதுனால ஒவ்வொரு வேலைகளாக இருக்குது. ஸோ நாம் இங்கேயே இருந்தோம் அப்படின்னா நிறைய எல்லா வேலையும் ஒரே இதாக பண்ணிடலாம். ஆனால் நாங்கள் ஊருக்கு போகிறதுனால இங்கே மற்றவங்களை விட்டுட்டு போக முடியாது இல்லையா. ஏன்னா நமக்கு தான் தெரியும் என்னென்ன வேலைகள் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது. அதனால் நம்ம வரும்போது தான் இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்யணுன்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். இந்த த இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கபோர்டு ஒர்க்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி ஜாக் வரதுக்கு முன்னாடியே பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் அவங்க நாங்கள் சொன்னவங்க வந்து ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. இந்த வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப நீட்டாக பண்ணி கொடுத்தாங்க. ரொம்ப பெ ரொம்ப ரொம்ப குட்டி பசங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இந்த ஏஜி பசங்க தான் எனக்கு வந்து பண்ணி கொடுத்தானுங்க. ரொம்ப நல்ல மரியாதையாக ரொம்ப நீட் ஒர்க்காக பண்ணி கொடுத்தாங்க. அவங்களோட நம்பர் வேணும் அப்படின்னா இன்கேஸ் நீங்கள் திருச்சியில் இந்த மாதிரி கபோர்டு ஒர்க் எதுவும் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் நான் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் அவங்க நம்பர் தரேன். ரொம்ப நீட்டாக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் பிவிசி பைப்பு அந்த மாதிரி இது இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் வந்து இது பண்ணுறது. வுட்டில் போகலாம் அப்படின்னு பார்த்தா நமக்கு வந்து ரொம்ப காஸ்ட் ஆகும். ரெண்டாவது எதாக இருந்தாலும் ஒரு டென் இயர்ஸ் டென் இயர்ஸ்க்கு மேலே அது இது கிடையாது, திரும்ப ரீஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் இப்போ இது நீட்டாக இருக்குன்றதுனால இதை மாதிரி பண்ணேன், பிளாஸ்டிக்கில் பண்ணேன். ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கபோர்டு, பெட்ரூமில் வந்து இந்த மாதிரி கபோர்டு, ரெண்டு கபோர்டு, அப்புறம் அந்த லாப்ட் இந்த மாதிரி பண்ணணுன்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். கிச்சன் ஒர்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து மாடலர் கிச்சன் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா நமக்கு வந்து ஓப்பன் கிச்சனில் போயிட்டு மாடலர் கிச்சன் பண்ணால் நல்லா இருக்காது. அதனால் எனக்கு ஓப்பனாக இருந்தால் போதும், கீழே மட்டும் எனக்கு வந்து கபோர்டு இது டோர் மட்டும் போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். என்னோடய பிளான் தான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து சொல்லுவோம் இல்லையா, நம்ம வீடு கட்டினதுக்கப்புறம் அந்த ஒரு சந்தோஷம் இருக்குல்ல, நிஜமாங்க வேறு லெவல் ஃபீலாக இருக்குது. அப்புறம் நமக்கு நமக்கு பிடிச்ச மாதிரி ஒவ்வொரு வேலையும் நமக்கு தகுந்த மாதிரி செய்யும்போது அதனுடைய திருப்தியும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கிச்சனில் வந்து ஒரு கபோர்டு மாதிரி கேட்டிருந்தேன். மேலே லாஃப்ட்டு, அப்புறம் டோரு. இது இல்லாமல் பின்னாடியும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஃபுல் ஒர்க்குமே எனக்கு வந்து பேக் சைடு தான். ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப கிச்சனில் வந்து எல்லா வேலையும் இங்கேயும் நின்று பண்ண முடியல. அந்த சைடுங்கிறப்போ எல்லா ஒர்க்கும் எனக்கு அங்கே போயிடு முடிஞ்சிருச்சு. இங்கிட்டு பாத்திரம் விளக்குறது, அப்புறம் துணி காய வைக்கிறது, எல்லா வேலையும் இந்த சைடு இப்போ இது பண்ணுறதுனால எனக்கு இங்கே ஒரு கபோர்டு வேணும்ன்ட்டு பிளான் பண்ணியிருந்தேன். அதே மாதிரி இங்கேயும் பண்ணியாச்சு. ஸோ இந்த மாதிரி எல்லா ஒர்க்கும் எனக்கு வந்து முடிக்கிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நாலு நாள் ஆக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து பார்த்திங்கன்னா கார் வாங்கிட்டதுனால நமக்கு வந்து கார் ஷெட்டு வைக்கணும் இல்லையா, அதனால் பார்க் பண்ணுறதுக்கு அதனால் நம்ம வந்து ரெண்டு மூணு இடம் சூஸ் பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் அதெல்லாம் நமக்கு வந்து ஒன்றும் செட் ஆகலை. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஓகே, நம்ம அங்கேயும் இங்கேயும் போகிறதுக்கு நம்ம வீட்லேயே நம்ம வந்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி இங்கே எங்கள் கேட்டு பக்கத்துலேயே கொஞ்சம் இடம் இருந்தது, அதில் பண்ணலான்னு பிளான் பண்ணோம். ஆனால் நாங்கள் சொன்ன மெத்தடை விட அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மேடாக போட்டுட்டாங்க. அதனால் அதை இடிச்சிட்டு கொஞ்சம் ஸ்லோப்பை இறக்கி போடுங்க அப்படின்னு சொன்னோம். அடுத்த தடவை போட்டாங்க. அடுத்த தடவையுமே வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான், அதை விட கொஞ்சம் கம்மியாக இருந்தது. அதனால் திரும்பவும் இடிச்சிட்டு மூணாவது தடவையாக எங்களுக்கு வந்து ஸ்லோப் கட்டி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஒர்க்கும் எங்களுக்கு வந்து போயிட்டு இருந்ததுனால எங்களால் வெளியில் எங்கேயுமே போக முடியல. ஃபைனலாக அன்றைக்கி வந்து வேலை முடிஞ்சிருச்சு. காரையும் நாங்கள் வந்து பார்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எந்த ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி நிறைய டைம் யோசிப்பேன், இந்த பொருள் நமக்கு தேவையானதா, யூஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு டைமும் நான் வந்து யோசிச்சுட்டு தான் ஒவ்வொரு பொருளும் வாங்குவேன். ஸோ அந்த மாதிரி தான் இந்த காருமே ரொம்ப யோசித்து தான் வாங்கினேன். ஃபஸ்ட்டு நான் கார் வாங்கணும் அப்படின்னா கார் பார்க்கிங் ஷெட்டு இல்லாமல் கார் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான முடிவில் இருந்தேன். அந்த மாதிரி தான் கார் ஷெட்டு அமைக்கணும் அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து கேட்டிருந்தேன். ஒன்று வந்து அக்கா வீட்டில், இன்னொன்று வந்து எங்கள் அங்கே மொரை சிட்டியில் வைக்கலாம் அப்படின்னா அங்கேயும் பார்க்கிங் இல்லை அப்படின்ட்டாங்க. அப்புறம் அக்கா வீட்டில் வச்சோம் அப்படின்னா அங்கேயுமே அவங்களுக்கு எதுக்கு தேவையில்லாத ரிஸ்க்கு கொடுக்கணும், ஏதாவது ஒரு சின்ன ஃபால்ட்டுனாலும் அது சொல்லுவாங்க இல்லையா, உரலுக்கு ஒரு இடினா மத்தளத்துக்கு ரெண்டு இடி, எதுக்கு அக்கா வீட்டையும் போய் திரும்ப வந்து அவங்களையும் கஷ்டப்படுத்தணும் அப்படின்னா அதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் அக்கா வீட்டில் இடம் இருக்குது, ஆனால் நான் தான் வேண்டாம், அந்த இடம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒருத்தவங்கள்ட்ட கேட்டிருந்தோம், இந்த மாதிரி ஓகே அங்கே கட்டிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அந்த கார் ஷெட்டு ஓகே ஆயிடுச்சு. நாங்களும் ரே ரேட்டு எல்லாமே கேட்டாச்சு. ஒரு ஒன் வீக்கில் கட்டிடலாம் அப்படின்னாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா காரும் போயிட்டு அன்றைக்கி நான் வந்து புக் பண்ணிட்டேன். புக் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா புக் பண்ணிவிட்டு சைன் பண்ணிட்டேன். எனக்கு ஒரு கால் வருது, இந்த மாதிரி அங்கே கார் ஷெட்டு தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்கன்னு. நான் ஒரு செகண்ட் அப்படியே யோசிச்சுட்டு ஓகே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலை கட் பண்ணிட்டேன். அந்த நிமிஷம் நான் யோசித்தேன், ஓகே எல்லாமே நன்மைக்கு தான், இது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து டைமை வேஸ்ட் பண்ணாமல் அடுத்த கட்டம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்த கையோடே இந்த இடத்துல நம்ம வந்து பிளான் பண்ணி நம்ம வந்து கார் ஷெட்டை வச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணேன். என்னோடய பிளானையும் வந்து ஹஸ்பண்ட்டை சொன்னேன். அவங்களும் ஓகே ட்ரை பண்ணி பாரு அப்படின்னாங்க. அப்புறம் நெக்ஸ்ட் டே வந்து இன்ஜினியரை கூட்டிகிட்டு வந்து காமிச்சேன். என்னோடய ஐடியாவை சொன்னேன். அவங்க சொன்னாங்க ஓகே கட்டலாம் மேம் அப்படின்னாங்க. அப்போது நாங்கள் என்ன பண்ணேன் அப்படின்னா அந்த கா அந்த காம்பவுண்டே எடுத்துருங்க, பே ஃப்ரண்ட்டில் வந்து சோக் பீட் இருக்குது, அந்த இடத்துல நம்ம வந்து காரை நிறுத்த முடியாது. அதனால் நம்ம வந்து பெல்ட் போட்டு காங்கிரீட் போட்டு நிறுத்திட்டோம் அப்படின்னா சுற்றிலும் அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் சொன்னேன். அவங்களும் ஓகே ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லி தான் எனக்கு வந்து பிளான் கொடுத்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து அந்த இடம் வந்து ரொம்ப இதானது. இன்னொரு விஷயம் என்னென்னா, காடுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks சொல்லிக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் வீட்டில் குடியிருக்கிற டெனண்ட்டு அவங்க வந்து பாஸ்டர், நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ அவங்களோட உதவி இல்லாமல் எங்களால் இந்த ஷெட்டை வந்து கட்டியிருக்கவே முடியாது. ஏன்னா அவங்க தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கிட்டது. ஸோ இந்த டைம் வந்து அவங்க இந்த வீடியோ பார்க்குறாங்களான்னு எனக்கு தெரியாது, என்னோடய வீடியோலாம் அவங்க பார்த்ததே கிடையாது. ஸோ காடுக்கு தான் thanks சொல்லிக்கிறேன். நாங்கள் நினச்ச மாதிரியே இந்த கார் ஷெட்டு வந்து ரொம்ப அழகாக அமைஞ்சது. காரும் வந்து பார்க் பண்ணிவிட்டு ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டோம். நம்மளை ஒரு கூட்டம் எப்படா இவ சறுக்கி விழுகுவா அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம் இல்லையா? அவங்களுக்கு முன்னாடி மட்டும் சரிக்கிற கூடாதுங்கிற ஒரு வைராக்கியத்திலேயே வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு நினச்சி தான் ஒவ்வொரு அடியுமே எடுத்து வச்சிட்ருக்கேன். நம்ம யாரையும் பார்த்து பொறாமப்படுறது கிடையாது, அடுத்தவங்கள முன்ன விட்டு பின்ன பேசுகிறதும் கிடையாது. நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு போகிறோம். ஆனால் நம்ம வளர்ச்சியினால் ஏன் அவங்க பொறாமப்படுறாங்க அப்படிங்கிறதும் தெரியல. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்ட்டு இதை மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். நம்ம இப்போ வந்து கார் பார்க்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது நம்மளுடைய கார் ஷெட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து சொல்லிடுறேன். அப்புறம் ஒரு சிலர் வந்து கேட்பீங்க, இதுக்கு வந்து எவ்வளோ அமௌண்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கேட்பீங்க. இந்த காரோட ரேட்டு ஃபுல் டீட்டெயில் எல்லாமே நான் இன்னொரு வீடியோவில் ஃபுல்லாக செப்பரேட்டாக சொல்லியிருக்கேன். இருந்தாலும் சொல்லிடுறேன். இந்த காரோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆன் ரோடு ப்ரைஸ் எல்லாமே சேர்த்து பத்து லட்சத்தி முப்பதாயிரம் ரவுண்டாக வந்தது. அதுக்கப்புறம் நம்மளுடைய கார் ஷெட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஃபைனலாக இந்த லுக்கு தான். இன்னும் பெயிண்டெல்லாம் இன்னும் அடிக்காமல் இந்த மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாகவே டோர் போட்டாச்சு. ஒரு எலி கூட உள்ளே போகாத அளவுக்கு ஃபுல்லாக செட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வச்சுட்டு வரோம், ரெகுலராக எடுத்தோம் அப்படின்னா அது வேறு. இப்போது நம்ம வந்து வச்சுட்டு வர்றதுனால ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். இப்படி தான் நம்மளுடைய கார் ஷெட்டோட லுக்கு இப்படி தான் இருக்குது. ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணியாச்சு, உள்ளாரையும் பெயிண்ட் பண்ணியாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த டோர் வந்து வலை மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி போட்டது. ஏன்னா அப்போ தான் காரை நிறுத்தினதுக்கப்புறம் நமக்கு வந்து ஏர் வந்து சர்க்குலேட் ஆகுன்றதுக்காக. இந்த ஸ்க்ரீன் வந்து பார்த்திங்கன்னா வெளியில் இருக்க டஸ்ட்டு வந்து காருக்கு போகாமல் இருக்கிறதுக்காக பண்ணியிருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சூப்பராக ஒரு வீடியோவோட உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் பை, டேக் கேர்.